எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் என்ன தேங்காயோட உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? இப்போ இந்த தேங்காவை வச்சு ஒரு கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறேன். அந்த கொழுக்கட்டைக்கு எப்படி தேங்காய் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த தேங்காயோட உட்காந்துருக்கேன். இந்த கொ அந்த கொழுக்கட்டைக்கு செவ்வாய் பிள்ளையார் கொழுக்கட்டைன்னு நாங்கள்லாம் சொல்லுவோம். நிறையா பேருக்கு தெரியும் அந்த செவ்வாய் பிள்ளையார் கொழுக்கட்டைன்னா, நிறையா பேருக்கு தெரியாது. அவங்கெல்லாம் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்களும் செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக ஒரு கப்பு பச்சரிசி ஒன்று இருந்தால் போதும், அருமையாக பாய்க்கிறதுக்கு எந்த ஜாமானும் தேவையில்லை, உப்பு கூட தேவையில்லை, சூப்பராக செய்யலாம். வாங்க நாம் எப்படி செய்கிறது, என்ன என்ன அளவுகளோட கரெக்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு தேங்காய் அதிகமாக எடுத்துக்கணும். ஏன்னா அந்த கொழுக்கட்டைக்கு வந்து தேங்காய் தான் ருசி, அதனால் தேங்காய் அதிகமாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா தேங்காய் வந்து நல்ல முத்தல் காயாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா ஒரு பால், இந்த என்னமோ இப்போ தேங்காய் பூவெல்லாம் கடையில் விற்கிது, அந்த தேங்காய் பூவெல்லாம் எடுக்கக்கூடாது, நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி தேங்காய் நல்லா பால் உள்ள தேங்காயாக எடுத்துக்கணும். இந்த தேங்காய் அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த தேங்காய்க்காகவே தான் இப்போ இந்த கொழுக்கட்டை நான் செய்ய பார்க்குறேன். இந்த நான் வந்து இப்போ ஒரு கால் கிலோ தான் இருக்கும் அரிசி எடுத்துருக்கேன். ஒரு சின்ன சுண்டால் ஒரு சுண்டு தான் பச்சரிசி எடுத்து ஒரு ஒரு மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்குது. அதை நல்லா கழுவிட்டு வடிகட்டியில் இப்போ வடிகட்டி வச்சுட்டு வந்துருக்கேன். நல்லா சுத்தமாக தண்ணி வடிஞ்சோடனே மிக்சியில் போட்டு இடித்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இந்த தேங்காய் அப்படியே தூக்கிட்டு வந்துடுவோமா. அந்த கால் கிலோவுக்கே அந்த ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் நல்லா பார்த்துக்கங்க. இந்த தேங்காய் இப்போ திருக்கிட்டு வந்துட்டு நம்ம அரிசியும் இடிச்சுக்கிட்டு பார்ப்போம் வாங்க. நல்லா ஊறினதுக்கு பிற்பாடு நான் ஒரு வடிகட்டியில் போட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். இப்படி தான் செய்வாங்க. இப்போ நல்லா தண்ணியே சுத்தமாக இருக்கக்கூடாது, நல்லா வடிகட்டிடணும். வடிஞ்சதுக்கு பிற்பாடு நம்ம இதை இப்போ நல்லாவே வடிஞ்சிட்டு இப்போ நான் இப்போ இடிச்சுக்கிட்டு வந்துடுறேன். நான் வந்து இப்போ மிக்சியில் தான் இடிக்கிறேன். அப்போல்லாம் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் எங்கள் அம்மாவே, எனக்கு விவரம் தெரிஞ்சு நானெல்லாம் வீட்டில் இருக்கையிலேயே கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், எங்கள் அம்மாலாம் செய்வாங்க கொஞ்சம் கொழுக்கட்டை. இது வந்து எப்படி செய்கிறதுனா ஒரு இருபது கொழுக்கட்டை இருபத்தஞ்சி கொழுக்கட்டை செய்வாங்க. இருபது இருபத்தஞ்சுனா இப்படி கையால் பிடிக்கிறதுல நம்ம இலை கொழுக்கட்டை மாதிரி இருக்குமா, அந்த மாதிரி நான் சைஸில் சொல்லலை. சைஸு வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும். அது ஒரு சின்ன பிளேட்டு மாதிரி இப்படி கும்பம் கும்பமாக செவ்வாய் கொழுக்கட்டைன்னு நீங்கள் செல்லில் வச்சு பார்த்தீங்கன்னாலே வரும். அந்த கொழுக்கட்டை இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் சேர்ந்து தெருவில் உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சி குடும்பம் சேர்ந்து இருபத்தஞ்சி கொழுக்கட்டை செய்வாங்க. ஆம்பளைங்களுக்கு மெயினாக கொடுக்கவே மாட்டாங்க. இந்த ஆம்பளைங்கன்னு பார்த்தீங்கன்னா வயசான தாத்தாலாம் இருக்காங்கல்ல, அந்த தாத்தாவுக்கெல்லாம் கொடுப்பாங்க. மற்ற பேர் யாருமே ஆம்பளைங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. பிள்ளைங்களுக்கு சரி வயசாக உள்ளவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு வச்சுங்களேன், வயசானவங்களுக்கு ஒண்டியும் கொடுப்பாங்க. நான் எங்கள் அப்பாவுக்கெல்லாமே கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாரும் சேர்ந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் சேர்ந்து நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே தான் ஆரம்பிப்பாங்க அந்த கொழுக்கட்டை செய்ய. இந்த மாதிரி அரிசியை ஊர் இந்த மாதிரி அரிசியில் செய்ய மாட்டாங்கங்க. வீட்டுக்கு வீடு நெல் தான். அந்த இருபத்தஞ்சி பேர் நெல் தான் கொண்டு கொடுப்பாங்க. நெல் கொண்டு அந்த தை மாதம் சீசன் நேரமாக, தை மாதம்னா நெல் சீசன், அந்த நெல் தான் கொண்டு கொடுப்பாங்க. அந்த நெல்லை குத்தி உரல் பார்த்துருப்பீங்களா? உரல் பார்த்து சில பேருக்கு தெரியும். உரல்னா கிராமத்து சைடெலாம் நிறையா இருக்கும். அந்த உரலில் குத்தி அந்த அரிசியை எடுத்து இந்த கொழுக்கட்டை செய்வாங்க. அந்த ப நெல்லை குத்தி செய்யல அதில் இன்னும் டேஸ்ட்டு கிடைக்குங்க. இது கூட நம்ம இப்போ மில்லில் அரைச்ச அரிசி தான் இப்போல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். அந்த நெல்லை குத்தி தான் அந்த கொழுக்கட்டை செய்வாங்க. இப்போ வாங்க நம்ம இப்போ சிம்பிளாக வீட்டில் இருக்க பச்சை அரிசி வச்சு அதே மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடுவோம். நாங்கள் நிறையா வாட்டி செஞ்சு சாப்பிட்ருக்கோம். எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ நீங்கள் இதை உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சேன்னா நீங்களும் இந்த மாதிரி ஒரு கப்பு பச்சை அரிசி இருந்துச்சுன்னா ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்போ போய் இதை இடிச்சுக்கிட்டு வந்துடுறேன். தேங்காய் திருக்கிட்டு வா. அரிசி எடுத்து இடித்து மாவு சலடையை வச்சு, மாவு சலடை இல்லைன்னா ரவா மாவு சலடையில் பாதி சலிச்சுக்கிட்டேன், கொஞ்சமாக ரவா சலடையில் சலிச்சுக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும்னு. இந்த மாதிரி நம்ம இடித்து செய்யறது தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் உரலில் இடித்து செஞ்சுருப்பாங்க, நம்ம மிக்சியில் இடித்து செய்கிறோம். இதுக்கு தேங்காய் பாருங்க, அந்த ஒரு தேங்காயை திருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் சேர்த்துக்குவோம். இந்த தேங்காய் உண்டிந்தாங்க இதுக்கு ருசியே. அதனால் தேங்காய் நிறையா சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நான் இப்போ உப்பு கூட தேவையில்லைன்னு சொன்னேன்னா, இது வந்து அந்த சாமிக்கு வச்சு படைக்கையில் அந்த உப்பு போடாமல் செய்யணும். இது வந்து இப்போ நம்ம சும்மா தான் செஞ்சு சாப்பிட போகிறோம். நான் அடிக்கடி செஞ்சுருக்கேன். என்ன சொல்லுவாங்கன்னா எங்கள் அம்மா அந்த உப்பு போடாமல் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி எடுத்துக்க சொல்லுவாங்க. அவ்வளோதான் இதுக்கு உப்பு. ஏன்னா அது உப்பு போடாமல் செய்யக்கூடாதான். அது சாமிக்கு வச்சு படைக்கிறப்ப ஒன்றின்னு தான் அது உப்பு போடாமல் செய்யணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நான் இந்த மாதிரி விரலில் தொட்டுக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி விரலில் தொட்டுக்கிட்டு இதுக்கு நான் தண்ணி கிண்ணியெல்லாம் தெளிக்கலை. இந்த தேங்காய் பூ பால் இருக்குமா, அந்த பால் நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. பத்தலைன்னா லைட்டாக தெளிச்சுக்கலாம். ஏன்னா மாவும் ஈர மாவு, தேங்காவுலேயும் பால் இருக்குமா, அதனால் இந்த இதில் கப்பி வரும்ல, இதை இடிக்கிறாங்கல்ல, இதில் கப்பி வரும். கப்பினா நைஸு அரிசியாக அந்த சலிக்கையில் கொஞ்சம் லாஸ்ட்டில் தங்கும் பாருங்க. அதில் என்ன செய்வாங்கன்னா அந்த தேங்காய் பூ அள்ளி போட்டு அந்த அரிசியாக ஆள் கொஞ்சமாக அள்ளி கொடுத்துருவாங்க. பத்து இருபது பேர் கொஞ்சம் இருப்பாங்களா, அள்ளி அள்ளி ஆள் கொஞ்சம் கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அது. இதுக்கு இப்போ தண்ணி பத்தாது, நம்ம கொஞ்சமாக தெளிச்சுக்குவோம். இதுக்கு கதையெல்லாம் அவ்வளோ கதை இருக்குது. எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க. இருபது இருபத்தஞ்சி பேர் உக்காந்துக்கிட்டு இந்த கதையெல்லாம் கேட்டு விடிய விடிய செஞ்சு இந்த கதை கேட்கையெல்லாம் அவ்வளோ ஆசையாக இருக்கும். இதுக்கு சாமி கும்பிட்றதுக்கு என்ன செய்வாங்கன்னா புங்க இலை, புளிய இலை, புங்க புங்க குச்சி, புளியங்குச்சி, தாளங்குச்சின்னு சொல்லுவாங்க. புங்க குச்சி புளியங்குச்சி தெரியும். தாளங்குச்சி, தாளம் வந்து மடல் இருக்குல்ல, அந்த மடல் மூணும் கொண்டு வச்சு தான் சாமி கும்பிடுவாங்க. அது இல்லைன்னா அந்த சாமியை கும்பிட மாட்டாங்க. புங்க புளியை எங்கே பார்த்தாலும் கிடைக்கும், தாளம் கிடைக்காது. தாள மடல் வந்து எங்காவது ஆத்தாங்கரைங்களில் இருக்கும். அது எங்கே இருந்தாலும் போய் கொண்டுட்டு வருவாங்க.
அப்புறம் வைக்கல் கொண்டு வருவாங்க. வைக்கல் கொண்டு வந்து, வைக்கல்னால் நம்ம அறுப்பு இருக்கிறாங்கல்ல, அதை நெல் விளைய வைக்கிறாங்கல்ல, அதுதான் சொல்லுவாங்க வைக்கல்னு. அதை கொண்டுட்டு அந்த வைக்கலை கொண்டுட்டு வந்து கீழே பரப்பி விட்டு அது மேலே தான் அந்த கொழுக்கட்டையை வைப்பாங்க. வேறு எதுவுமே தட்டுக்கிட்டு இதுலலாம் வைக்க மாட்டாங்க. இந்த கொழுக்கட்டை வேக வைக்கிறதுமே அந்த வைக்கலை வச்சு தான் இட்லி பானையில் இப்படியே ரவுண்டாக இந்த மாதிரி பிளேட்டு மாதிரி சுற்றிக்குவாங்க. சுற்றிக்கிட்டு இந்த வைக்கலை வச்சு இட்லி பானையில் வச்சு இட்லி தட்டை குப்பரைக்க போட்டுருவாங்க. குப்பரை போட்டு அந்த இந்த வைக்கலை வச்சு அந்த வைக்கல் மேலே தான் அந்த கொழுக்கட்டையை வச்சே செய்வாங்க. இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கிட்டு இந்த பாதி மாவை எடுத்து என்ன செய்வாங்கன்னா அடைய மாதிரி அடை மாதிரி தட்டிடுவாங்க. பிளேட்டில் இந்த மாதிரி நம்ம இட்லி துணியை விரித்து போட்டுக்கிட்டு நினைக்கலாம் வேண்டியதில்லை துணியை, சும்மாவே அந்த துணியில் இப்படி நல்லா இப்படி வச்சுக்குவோம். இப்படி வச்சுக்கிட்டு இதை இப்போ செஞ்சு வைப்பாங்க. என்னென்ன செஞ்சு நிறையா செஞ்சு வைப்பாங்க. அது என்னென்னு எனக்கு பாதி மறந்து போச்சு. என்ன செஞ்சு வைப்பாங்கன்னா பாடை செஞ்சு வைப்பாங்க, அப்புறம் கொம்பு செஞ்சு வைப்பாங்க, அப்புறம் தப்பு அடிக்கிறாங்களே அந்த தப்பு செஞ்சு வைப்பாங்க, அப்புறம் பூனடின்னு செஞ்சு வைப்பாங்க, அப்புறம் ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி வைப்பாங்க. அது நிறையா செஞ்சு வைப்பாங்க. நிறையா எனக்கு மறந்து போச்சு. அம்மா கேட்டால், எங்கள் அம்மா கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சதை நம்ம சும்மா தானே சாப்பிட போகிறோம், சாமியாக கும்பிட போகிறோம். இந்த மாதிரி இந்த மாதிரி நிறையா செஞ்சு வச்சுக்குவாங்க.
ம். பூனடியா?
இதுதான் பூனடின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இல்லை நீ எல்லாம் சாப்பிட்ருக்கியா?
ம்ஹும்.
சாப்பிட்டதில்ல.
சும்மா செஞ்சு தான் சாப்பிட்ருக்கேன்.
அம்மா தான் செய்வாப்புல. எங்கள் அம்மாவுக்கு அப்படி எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி மாவு போலாம் இடித்து கொடுக்க இடித்து கொடுக்க அம்மா கொஞ்சம் செய்வாங்க. சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி நிறையா செஞ்சுக்குவாங்க. அதாவது செவ்வாய் பிள்ளையார் கொழுக்கட்டை செஞ்சு முடிச்சாச்சுங்க. இந்த மாதிரி தான் செய்வாங்க. நான் நாலு பக்கமும் சுற்றி வச்சுருக்கேன். அந்த அடை மாதிரி தட்டி காமிச்சால பெருசாக, அதில் மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாத்தையும் வைப்பாங்க. நான் எல்லாத்தையும் நான் நிறையா இருந்துச்சு, அதனால் நாலு பக்கமும் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் அது மேலே வச்சு அதை அப்படியே கொண்டு வச்சு அவிப்பாங்க. அதுக்கு பேர் தான் ஒரு கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. நான் இப்போ வந்து நாலு பக்கமும் சின்ன அடையாக தட்டிவிட்டேன்னா அதனால நாலு பக்கமும் வச்சுருக்கேன். இந்த இந்த மாதிரி அம்மி வைப்பாங்க. இந்த மாதிரினா உரல்லாம் இன்னும் எங்கள் அம்மா அழகாக செய்வாங்க. நான் சும்மா செஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து கொடக்கல் செய்வாங்க. அப்புறம் இந்த மாதிரி அடை தட்டி பால் மாதிரி செஞ்சு வைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் செஞ்சு வச்சு அப்படியே வச்சு அவிச்சு வச்சு கதையெல்லாம் சொல்லிட்டு சாப்பிடுவாங்கங்க சாம்பிராணி போட்டுட்டு. இப்போ இதை நம்ம கொண்டு வச்சு அவிச்சு எடுத்துட்டு வந்துடுவோமா? இப்போ நம்ம நல்லா இட்லி பானையில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா சூடு வந்ததுக்கு பிற்பாடு இந்த மாதிரி நம்ம கொழுக்கட்டையை இந்த மாதிரி இட்லி தட்டை குப்பரை போட்டு அது மேலே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மூடிடலாம். இது ஒரு ப ஒரு கால் மணி நேரத்தில் வெந்துருங்க. வேக விட்டு பார்க்கலாம்.
சூப்பராக கொழுக்கட்டை வெந்துருச்சுங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சாப்பிட்டா பஞ்சு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இடித்த மாவு இல்லையா, அவ்வளோ அருமையாக இருக்கும். முன்னாடியே நான் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா நல்லாவே சூடு ஆறி போச்சு. செவ்வாய் பிள்ளையார் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் உப்பு இல்லைன்னுலாம் நினைக்காதீங்க. உப்பெல்லாம் போடலையே, ஒன்றுமே சேர்க்கலையே, வெறும் மாவும் தேங்காவும் தான் நினைக்காதீங்க. இது மாதிரி டேஸ்ட்டு ருசி நீங்கள் எது பலகாரமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா மெது மெது மெதுன்னு நல்லா அருமையாக இருக்குங்க. பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், நல்லா உடம்புக்கு நல்லது. நீங்களும் சாப்பிட்லாங்க. பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் பிள்ளைங்க பெரிய மனுஷன் எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஏன்னா நாங்கள் அடிக்கடி செஞ்சு பழக்கம், அதனால் எல்லாருமே சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.